ஓ நாற்பது நாட்கள் நாற்பது வார்த்தைகள். இன்று நாள் ஆறு. என் கையில் என்ன இருக்குது? பில்லோ, தலையணை. இதை நம்ம தூங்கும்போது நம்ம தலைக்கு வச்சுக்கிட்டு கம்ஃபர்டபுளாக தூங்குறதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். நம்முடைய பைபிளில் கூட தழுவணை என்று சொல்லி ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தழுவணை என்று சொன்னால் பில்லோ என்று ஆங்கிலத்திலே மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய வேதாகமத்தில் கூட எசேக்கியேல் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். பழங்காலத்தில் கைகளிலே மேஜிக் பேண்ட் போன்று பில்லோவை வைத்து செய்து அதை பயன்படுத்தினார்கள். தலைக்கு தழுவணையை பயன்படுத்தினார்கள். அது மக்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கக்கூடியதான கம்ஃபர்டபுள் ஃபீலிங் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக இருந்தது. யாக்கோபு தன்னுடைய மாமாவனுடைய வீட்டிற்கு செல்லும் பொழுது கூட ஒரு கல்லை எடுத்து தலையணையாக பயன்படுத்தினார். அதிலிருந்து அவருக்கு ஒரு நல்ல தரிசனத்தையே அவர் பெற்றுக்கொண்டார். தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அநேகருக்கு ஒரு ஆறுதல் தருகின்றவர்களாக, எப்படி ஒரு பில்லோ நம்ம கையில் வச்சுருக்கும் போது கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறோமோ, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு ஃபீலிங்கை உருவாக்குற மக்களாக வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.